அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்க யாரு, உண்மையில் உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் லைஃப்ல நடக்கும், நற்பலன்கள் கிடைக்க உங்க பிரச்சனைகள் தீர நீங்க என்ன பரிகாரம் பண்ணலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், இந்த மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பூராடம் 4 பாதங்களுமே தனுசு ராசியில வரும். பூராடம் நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க பிறக்கும் போதே சுக்கரதசால பிறப்பாங்க. சுக்கரன்னாலே சுகபோகத்துக்கு அதிபதினு அர்த்தம். பணங்காசு விஷயத்துக்கு இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசா பிரச்சனை இருக்கவே இருக்காது. வாழ்க்கையில எதிர்பார்ப்பு அதிகம் கொண்ட ஒரு நட்சத்திரக்காரர்கள்னு சொல்லலாம் இவங்களை. பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, இருபாலருக்குமே எதிர்பார்ப்புங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும். திருமணம்ங்கிற காலகட்டமா இருந்தாலும் சரி, படிக்கும் காலகட்டமா இருந்தாலும் சரி, தனித்துவம் எதிர்பார்ப்பாங்க. இவங்க ஒரு பேக் வாங்குறாங்கன்னா கூட அந்த பேக் குவாலிட்டியா இருக்கணுங்கிறத விட டிசைன் அதிகமா எதிர்பார்ப்பாங்க. ஒரு புடவை கூட பெண்கள் அவ்வளோ ஈஸியாக செலக்ட் பண்ணிட மாட்டாங்க. இவங்க ஒரு பொருள் வாங்குறாங்கனாலே ரேட்டை விட அந்த பொருளோட டிசைன்ஸ்க்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இவங்க பேசுகிற பேச்சுங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுவும் சுக்கரதசா முதல் பாதியில பிறந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கை முழுவதுமே சுகபோகமா ஆரம்பிக்கும். நல்ல சுகமான சொகுசு வாழ்க்கைங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும். இவங்க பேச்சில் தெளிவுங்கிறது இருக்கும். அதே நேரத்துல இவங்க லக்னம் பாவம் பொறுத்து ஒரு சில விஷயங்கள் மாறுபடலாம். அதே நேரத்துல இந்த பூராடம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பூராடம் போராடும், பூராடம் நூலாடாது இப்படின்லாம் சொல்வாங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. பூராடம் நட்சத்திரம் ரொம்ப நல்ல நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தால எந்த ஒரு பிரச்சனைகளும் மேக்சிமம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படுறத யாரும் இதுவரைக்கும் நிரூபிச்சதில்லைங்கிறது தான் உண்மை. இவங்களுக்கு திட்டமிடுதல்ங்கிறது அதிகம் இருக்கும். தெரியாம போய் ஒரு விஷயத்துல தலையிடுறது, யாருக்குமே சம்பந்தம் இல்லாத விஷயத்துல போய் பேசுறது அப்படியெல்லாம் கிடையாது. ஃபியூச்சரை பத்தி யோசிச்சு ரொம்ப கிளியரா தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் தலையிடுவாங்க. அதே நேரத்துல இவங்களால ஒரு விஷயத்த முடிக்க முடியும் அப்படின்னா முடியும்னு சொல்லுவாங்க, முடிக்க முடியாதுன்னா ஓப்பனா சொல்லிடுவாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா இவங்களுடைய நடைங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். இவங்க பேச்சு பழக்க வழக்கம்ங்கிறது இடத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கக்கூடிய சுபாவம் இவங்க கிட்ட உண்டு. இவங்க சின்ன குழந்தையா இருக்காங்கன்னா அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமான்னு கேட்டா இருவரும் பிடிக்குங்கிற அந்த தரமான வார்த்தையை சொல்லக்கூடிய ஒரு புத்திசாலித்தனமான பர்சனா இவங்க இருப்பாங்க. வெளிவட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் மேல்நிலை தொடர்பு, பெரியவங்களுடைய தொடர்பு அதிகம் இருக்கும். அரசியல் ஆர்வம் இவங்களுக்கு அதிகம் இருக்கும். இவங்களுக்கு திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை அமையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சின்ன வயசு மேரேஜ்ங்கிறது இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வேலை வாங்குற கெப்பாசிட்டி நல்லாவே இருக்கும். இவங்க வேலையில ஹையர் பொசிஷன்ல இருக்காங்கன்னா அடுத்தவங்க கிட்ட எப்படி வேலை வாங்கணும், எந்த மாதிரி பேசி வேலை வாங்கணும் அப்படிங்கிற திறமையான குணம் இவங்க கிட்ட இருக்கும். அதே நேரத்துல இவங்க வசீகரத்தன்மை நல்லா இருக்கும். முகம் நல்லா பொலிவா இருக்கும். அதே மாதிரி இவங்க உடம்புல மச்சம்ங்கிறது சில இடங்கள்ல அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இவங்க வாழ்க்கையில பணம்ங்கிறது வந்துட்டு போகுமே தவிர தங்குறதுக்கு இவங்க கையில பணம் தங்குறதுக்கு சில காலங்கள் ஆகலாம். ஆனா பணவரவு இல்லாம இருக்கவே இருக்காது. இவங்களை தேடி நம்ம அடைக்கலம் போனா தைரியமா அடைக்கலம் கொடுப்பாங்க. நீ என்னை தேடி வந்துட்ட, யாரை கேட்டு வந்த அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. மேக்சிமம் என்னை நம்பி வந்துட்ட, நான் உனக்காக செய்யறேன் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை இவங்க கிட்ட இருக்கும். அதே நேரத்துல இவங்களை நிறைய துதி பாடுனீங்க, புகழ்ந்து பேசுனீங்க அப்படின்னா உச்சி குளிர்ந்து போயிடுவாங்க. உங்க பேச்சில் ஏமாற்றம்ங்கிறது இருக்குங்கிறது தெரிஞ்சுமே அந்த புகழ்ச்சியை அதிகமா எதிர்பார்க்கக்கூடிய நபர்களில் இவங்களும் ஒருத்தவங்க. பூராடம் நட்சத்திரம் முதல் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நீதிமானா இருப்பாங்க. இரண்டாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். பூராடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் செல்ஃபிஷா இருப்பாங்க. பூராடம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வல்லமை திறன் இருக்கும். பெரிய இடத்து தொடர்புகள் இவங்களுக்கு இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் செல்ல வேண்டிய ஸ்தலம் எதுனா ஆகாயபுரீஸ்வரர் திருக்கோவில். இந்த ஆலயம் கடுவெளிங்கிற இடத்துல இருக்கு. தஞ்சாவூர்ல இருந்து திருவையாறு சென்று அங்கிருந்து கல்லணை செல்லும் வழியில 4 கிலோமீட்டர் தூரத்துல இந்த கடுவெளிங்கிற ஊர் இருக்கு. இந்த ஆலயம் சென்று வணங்கும் போது பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நிறைய பேர் இந்த கோவில் எங்க இருக்குன்னு போன் பண்ணி கேக்குறீங்க. கவலைப்பட வேண்டாம். இந்த வீடியோவோட ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயே நீங்க செல்ல வேண்டிய கோவிலுடைய மேப் லொகேஷன் இருக்கு. அதை ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெளிவா புரியும். அது போக உங்க ராசிப்படி உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த கோவிலுக்கு போனீங்கன்னா உங்க பிரச்சனைகள் தீரும், எந்த தினத்துல எப்படி போனா உங்க பிரச்சனைகள் தீரும், இந்த மாதிரி தெளிவான விளக்கங்கள் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ கொடுத்துருக்கோம். நம்ம சேனல்ல 12 ராசி கோவில் ரகசியம்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த பிளேலிஸ்ட்ல ஓபன் பண்ணீங்கன்னா உங்க ராசிக்கு தெளிவாவே வீடியோ கொடுத்துருப்போம். உங்க ராசிப்படி உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும்னு A to Z தெளிவா 3 பார்ட்டா தனித்தனியா வீடியோ கொடுத்துருக்கோம். 12 ராசி உண்மை முகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல அந்த வீடியோஸ் இருக்கு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா அந்த பதிவு நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.